தமிழ் படங்களுக்கு தமிழிலேயே தலைப்பு வைக்க வேண்டும். கவிப்பேரரசு வைரமுத்து வலியுறுத்தல். தமிழ் படங்களுக்கு தமிழில் தலைப்பு வைப்பதால் அதன் சந்தை மதிப்பு குறைந்துவிடாது என்றும், பிற மொழிக்காரர்கள் தமிழ் படங்களின் தலைப்புகளை தமிழிலேயே உச்சரிக்கட்டுமே என்றும் கவிஞர் வைரமுத்து தெரிவித்துள்ளார். சமீபத்தில் கோவாவில் நவம்பர் 20 முதல் 28 வரை நடைபெற்ற 56வது இந்திய சர்வதேச திரைப்பட விழாவின் இந்தியன் பனோரமா பிரிவில் தமிழ்நாட்டைச் சேர்ந்த இயக்குனர் EV GaneshBabu இயக்கிய ஆனிரை என்னும் தமிழ் குறும்படம் தேர்வு செய்யப்பட்டு திரையிடப்பட்டது. இந்நிலையில் இந்த குறும்படத்தின் இயக்குனர் கணேஷ்பாபு மற்றும் ஒளிப்பதிவாளர் நெல்லை தமிழன் செல்லத்துரை ஆகியோர் கவிஞர் வைரமுத்துவை சந்தித்து படத் தேர்விற்கான சான்றிதழைக் காட்டி வாழ்த்து பெற்றனர். அப்போது அவர்களை தழுவி வாழ்த்திய வைரமுத்து, சர்வதேச விழாவிற்கு படம் தேர்வானதற்காக பாராட்டியதை விட சங்க இலக்கியத்திலிருந்து ஆனிரை என தூய தமிழில் படத்திற்கு பெயர் சூட்டியதற்காகவே இயக்குனரை பெரிதும் பாராட்டியுள்ளார். இது குறித்து கவிஞர் வைரமுத்து தனது கருத்தையும் தற்போதைய தமிழ்ப்பட தலைப்புகள் குறித்த வருத்தத்தையும் பதிவு செய்துள்ளார். அவர் கூறுகையில், தற்போதைய தமிழ் படங்களின் தலைப்புகள் கண்களை காயப்படுத்துகின்றன. தெரியாத சொல் ஆங்கில மொழி அல்லது அந்நிய மொழியில் தலைப்பு வைத்தால்தான் படம் இந்தியா முழுவதும் வியாபாரமாகும் என்ற ஒரு மூடக்கணக்கு நிலவுகிறது. ஆனால் அப்படி வைக்கப்பட்ட பல படங்கள் உள்ளூரை தாண்டவில்லை என்பதே நிதர்சனம். படத்தின் வெற்றி அதன் தலைப்பில் இல்லை என்று சுட்டிக்காட்டினார். மேலும் ஆங்கில படங்களெல்லாம் தமிழ் பெயர்களோடு வெளிவரும் இந்த காலத்தில் தமிழ் படங்கள் ஆங்கில பெயர்களோடு வெளிவருவது காலக்கூத்து. அவசியப்பட்டால் மட்டுமே ஆங்கிலத்தில் பெயர் சூட்ட வேண்டும். ஆனிரை என்ற தமிழ் தலைப்பு சர்வதேச படவிழாவில் மரியாதை பெற்றுள்ளது. எனவே தாய்மொழியில் பெயர் வைத்தால் சந்தை மதிப்பு சரிந்துவிடாது என்று ஆணித்தரமாக தெரிவித்தார். இறுதியாக 1970களில் இந்தி படங்களின் பெயர்களை நாம் இந்தி தலைப்பில்தானே உச்சரித்தோம். அதேபோல மற்ற மொழிக்காரர்கள் தமிழ் படங்களின் தலைப்புகளை தமிழிலேயே உச்சரிக்கட்டுமே என்றும் கேள்வி எழுப்பிய வைரமுத்து, கலையுலக நண்பர்கள் அழகான தமிழ் பெயர்களைச் சூட்ட வேண்டும் என அன்பு வேண்டுகோள் விடுத்துள்ளார்.